Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இது வரைக்கும் தமிழர்களோட வரலாற்று பதிவுகள், புராண கதைகள், மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி பதிவிட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வகையில் புது பயணத்தை தொடரலான்னு இருக்கேன். நம்ம சேனலில் புது முயற்சியாக சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய வேள்பாரி நாவலோட கதையை உங்களுக்கு என்னோட குரல் நடையில எபிசோடு பை எபிசோடா பல பாகங்களாக சொல்லலான்னு இருக்கேன். இந்த வேள்பாரி நாவலோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, இயற்கைக்கும் மனிதனோட பேராசைக்கும் இடையில நடந்த ஒரு பெரும் போரை பத்தின கதை தான் இது. இயற்கை அழகு உள்ள பரம்பு மலையை சுற்றி கிட்டத்தட்ட 300 கிராமங்களுக்கு தலைவனா ஆட்சி பண்ணிட்டு இருந்தவன் தான் நம்ம கதையோட நாயகன் வேள்பாரி. கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு குறுநில மன்னன். காட்டுல என்ன விளையுமோ, என்ன விளைவிக்க முடியுமோ அதை மட்டுமே வச்சு தன்னிறைவு அடைந்து வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் கூட்டத்தின் தலைவன் தான் நம்ம பாரி. வியாபாரம், ஆடம்பரம் இது மாதிரி எதுவுமே இல்லாத மக்களை பார்த்து பல பேருக்கு பொறாம வந்துச்சு. அதுல முக்கியமானவங்க சேர சோழ பாண்டியருங்கிற மூவேந்தர் தான். இந்த மூவேந்தர்களும் பரம்பு மலையில இருக்கிற வளங்களை அபகரிக்கணுங்கிற ஆசை வந்துச்சு. அதனால மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர் தனித்தனியா படையெடுத்து போய் போர்ல தோத்துட்டாங்க. பாரிய ஜெயிக்க முடியல. இந்த மூவேந்தர்களும் சாமானியப்பட்டவங்க கிடையாது. போர் புரிவதில் வல்லமை மிக்கவர். இவங்களை பத்தி சொல்லணும்னா தலையானங்காலத்து போர், வெண்ணிலை போர், வாகை பறந்தலை போர், கழுமலை போர் என சங்ககால தமிழகம் குருதி பெருக்கெடுத்து ஓடிய எண்ணற்ற போர்க்களங்களை கண்டவர். அங்கெல்லாம் நடைபெற்ற போர்ல மூவேந்தரில் யாரேனும் ஒருவர் வெற்றி பெறுவர், மற்றவர் தோற்கடிக்கப்படுவர். ஆனால் பரம்புமலை போரில் மட்டுமே மூவேந்தர்களும் ஒரு சேர தோல்வியை தழுவினர். தமிழக வரலாற்றிலேயே சேர சோழ பாண்டியர் 3 பேரும் கூட்டணி அமைச்சு போரிட்டது பாரிக்கு எதிராக மட்டும்தான். அதே நேரத்துல 3 பேரும் ஒன்னா சேர்ந்து பாரிக்கிட்ட மட்டும்தான் தோத்து போனாங்க. இந்த 3 பேரும் ஒன்னா சேர்ந்து சதி செஞ்சு பாரியை வீழ்த்தினாங்க. வீரத்தால செய்ய முடியாததை துரோகத்தால செஞ்சாங்க. பின்பு பரம்பு மலையை அபகரிக்கவும் செஞ்சாங்க. ஆனா பாரி எதிர்த்து போரிட்ட மன்னர்களின் பெயரை கேட்டா இன்னைக்கு பல பேருக்கு சொல்ல தெரியாது. ஆனா பாரி யாருன்னு கேட்டா இன்னைக்கும் முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி அப்படின்னு நம்ம நினைவுல எப்போதுமே இருக்காரு. இவ்வளோ பெருமை வீரமும் கொண்ட வேள்பாரி கதையை தான் நாம பார்க்க போறோம். இந்த நாவல் 115 அத்தியாயத்தை கொண்டது. இந்த நாவலை என்னோட குரல் நடையில பெஸ்டா சொல்ல ட்ரை பண்றேன். எவ்ரி சாட்டர்டே அடுத்தடுத்த எபிசோட் வந்துட்டே இருக்கும். நான் கதை சொல்லும் விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க.